ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் புலவர் உதயை மு. வீரையன் அவர்கள்.
மனிதன் எப்போதும் முயற்சியுடையவனாக இருக்க வேண்டும். அதனால் வந்ததுதான் முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார் என்ற பழமொழி. எப்போதும் சுறுசுறுப்பாக செல்லும் சின்னஞ்சிறு எறும்புகள் நமக்கு இதையே அறிவுறுத்திக் கொண்டே இருக்கின்றன. உலக உயிர்களிலேயே மனிதன் மேம்பட்டவன், புதிய உலகத்தையே உருவாக்கியவன். அவனால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். மலையை பிளக்கவும் மாநதிகளை திருப்பவும் வல்லமை படைத்தவன். வெற்றி அவன் எதிரே நிற்கும்போது தோல்வியை தேடி அலைவார்களா? உறக்கம் என்பது சோம்பலின் அடையாளம். சோம்பி இருப்பவனை பார்த்து எறும்பும் கூட எள்ளி நகையாடும். பகுத்தறிவு பெற்ற மனிதன் முயற்சியின் அடையாளம், முன்னேற்றத்தின் அடையாளம், முடிவில்லாத வாழ்க்கையின் அடையாளம். மடியை மடியா ஒழுகல், குடியை குடியாக வேண்டுபவர் என்பது திருக்குறள். நாம் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்புகிறவர்கள் சோம்பலை சோம்பலாக கொண்டு முயற்சியுடையவராய் நடக்க வேண்டும் என்று குறள் கூறுகிறது. முயற்சி என்னும் ஆள்வினை உடைமை பற்றி திருவள்ளுவர் ஒரு அதிகாரத்தையே பாடியுள்ளார். சோம்பல் மனிதர்களின் எல்லா முயற்சிகளையும் மழுங்கடித்துவிடும். ஒரு சிறிய தயக்கம் கூட பெரிய வெற்றியை வீழ்த்திவிடும் என்று அறிஞர்கள் கூறியுள்ளனர். உலகப் பெரும் செல்வந்தர்களில் ஒருவரான புகழ்பெற்ற ராக்பெல்லர், அவர் எப்படி அந்த சிகரத்தை எட்டி பிடித்தார் தெரியுமா? சோர்வில்லாத முயற்சியும் உழைப்பும் தான். அவர் கூறுகிறார், ஒவ்வொருவரும் தான் பெரிய கல்வியாளராகவும் புகழ்பெற்ற செல்வந்தராகவும் விளங்க வேண்டும் என்று விரும்புவது இயற்கை. ஆனால் அவ்விதம் விரும்புகிறார்களே தவிர அதற்கு வேண்டிய வழிகளை தேட முயற்சி செய்வதே கிடையாது என்று அவர் கூறுகிறார். தேனீக்களிடம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் ஏராளம். பூக்கள் தோறும் சென்று மகரந்தங்களை சேகரித்து தேன்கூடு கட்டுகின்றன. சோர்வினை விரட்டிவிட்டு சுறுசுறுப்பாக அதன் உழைப்பின் அடையாளம்தான் அது. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்று மகாகவி பாரதி பாடுகிறார். அந்த இன்பங்கள் நம்மை தேடி வராது, நாம் தான் தேடி போக வேண்டும். சோம்பல் உடையவர்களுக்கு தடை கற்களாக இருப்பவையெல்லாம் முயற்சி உடையவர்களுக்கு படிக்கற்களாக அமைகின்றன என்பது அறிஞர்களின் அறிவுரையாகும். எந்த செயலையும் நாளைக்கு என்று ஒத்திவைப்பது சோம்பல் உள்ளவர்களின் வேலையாகும். எதையும் இன்றே இப்போதே என்று செயல்படுவது வெற்றியாளர்களின் முடிவாகும். சோம்பல் உடையவர்கள் எப்போதும் காரணத்தை தேடிக்கொண்டிருப்பார்கள். வெற்றியாளர்கள் எப்போதும் அடுத்த கட்டத்தை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். பௌத்த நெறி நாடெங்கும் வேகமாக பரவி கொண்டிருந்த காலம்.
மக்கள் புத்தரையும் அவரது அறிவுரைகளையும் வரவேற்க காத்திருந்தார்கள். அவருக்கு ஆதரவு இருந்த அளவுக்கு அக்காலத்தில் எதிர்ப்பும் இருந்தது. சீடர்கள் பரப்புரைக்கு செல்ல வேண்டும். ஒரு நாள் சீடர்கள் புத்தரது ஆணைக்காக காத்திருந்தனர். புத்தர் கேட்டார், அவர்கள் உங்களை வரவேற்கவில்லை என்றால் என்ன செய்வீர்கள்? சீடர்கள் கூறினர், வரவேற்கவில்லை என்றாலும் வெறுக்கவில்லை அல்லவா? புத்தர் மறுபடியும் கேட்டார், வெறுத்தால்? சீடர்கள் கூறினர், வெறுத்தாலும் தாக்கவில்லை அல்லவா? தாக்கினால்? அப்போது சீடர்கள் கூறினார்கள், தாக்கினாலும் கொல்லவில்லை அல்லவா? புத்தர் கூறுகிறார், கொன்றால் பரிபூரண விடுதலைதானே, மகிழ்ச்சிதானே என்று சீடர்கள் அமைதியாக கூறினர். அப்படியானால் புறப்படுங்கள் என்று அனுமதி அளித்தார் புத்தர். இதிலிருந்து நமக்கு தெரிவது என்ன? வெற்றியாளர்கள் எப்பொழுதும் எதற்கும் தயாராக இருப்பார்கள். சோம்பல் உடையவர்கள் எதற்கும் தயக்கம் காட்டுவார்கள். அதனால் எதிலும் வெற்றி பெற மாட்டார்கள். முயற்சி உடையவர்களுக்கு வெற்றியே மாலை சூடும்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கினார் புலவர் உதயை மு வீரையன் அவர்கள்.